மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் உற்சாகத்துடன் நடைபெற்று வருகின்றன.
மாட்டுக்காரர் கூட்டு
பெரியாண்டா பெரியாண்டா
இது தொடர்பான நேரலை காட்சிகளை இனி
பாப்பா, கூட்டு போ.
ஒரு வேஷ்டி ஒரு சட்டை போட்டு
பார்க்கலாம்.
கயிறு மாட்டி இருக்கு பாரு.
மாட்டுக்கு கூட்டு போயிடுங்க.
தம்பி மாட்டை பிடிச்சிட்டு போங்க, வெளியில போங்க, பிடிச்சிட்டு போங்க. சரி சார், சரி மேடம், சரி மேடம். ஏப்பா மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போங்க தயவு செய்து. மாட்டை தடவி கொடுறா தம்பி. டாய் டாய், ஏன்டா தமிழ்ல தானடா அவன் சொன்னா எனக்கு எல்லாம் தெரியுங்கிற டிப்ளமாவை முடிச்சிருக்கிற நீ ஏண்டா தடவி குடுறா தம்பி தம்பின்னு தடவி கொடுத்தா அதுக்கு தெரியும்டா, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஓசியில ஓட்டை போட்டு போ தெரிஞ்சு. ஏன்டா தம்பி இந்த கூத்து பண்ற? பார்த்து பிடிக்கிறது இல்லையா தம்பி? அது சும்மாவே ஆட சிறங்கு வந்தா என்ன இருக்கு, ரொம்ப சொரிங்க. அப்புறம் மாட்டை பிடிங்க தம்பி, மாட்டை வெளியே பிடிங்க தம்பி. மாட்டை ஆறு இது பண்ணிட வேண்டாம், கால் மாட்டிக்கிருச்சு, தயவு செய்து யாரும் மாட்டை தொந்தரவு பண்ணாங்க. மேடம் மேடம் இந்த கடைசி மாடை அவுத்து விட்டா அதோட சேர்ந்து ஓடுதான்னு பார்ப்போம். அதான் மேடம், இப்போ ஒரு மாடு வந்தா சேர்ந்து ஓடிடும்.
தம்பி பேரிகார்டை பிடிச்சி தொங்காதீங்கப்பா. தம்பி பேரிகார்டை பிடிச்சி தொங்காதீங்க, எல்லாரும் சாயாதீங்க, பேரிகார்டுல சாயாதீங்க.
ஏப்பா மாட்டை உங்க மாட்டோட இந்த இது முடியுது. என்ன என்ன வேணும் சொல்ற? என்ன வேணும் உனக்கு? ஆ டைம் போச்சு, என்ன வேணும் சொல்றா? மேடம் ஏற்கனவே உனக்கு கால் மணி நேரம் கொடுத்துருக்காங்க. என்ன ரெண்டு மாடு என்ன எழுதியா வச்சிருக்க? விடியா கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். சரி அண்ணே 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 நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கண்ணே, அதெல்லாம் கோவிக்காதீங்கண்ணே. அண்ணே விடுங்கண்ணே. அண்ணே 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 மேடம் இந்த இருக்கு இருக்கு மேடம். அண்ணே அண்ணே கோவிக்காதீங்கண்ணே, விடுங்கண்ணே. நம்ம ஊருக்கு வந்தால் நம்ம தான் அனுப்பி விடணும். அண்ணே கோவிக்காதீங்கண்ணே. என்ன செய்வோம் இப்போ? யார் வேணும்னு நிப்பாட்டணும் அந்த மாட்டை? சும்மா ஏங்க விடுங்க. அந்த மாட்டை அவுத்து விட்டா சேர்ந்து போயிடும். உங்களுக்கு ஓசியாவா உங்களுக்கு பரிசு. சரி மேடம், சரி மேடம். என்ன சொன்னா பார்த்துக்கவா? இல்லை என்னம்மா சொன்னியாடா நீ?
சரி சரி, அவக்காத வச்சிரு. தம்பி தம்பி மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் கோச்சுக்கிறான், பிடிச்சிட்டு போங்க, அப்படியே பிடிச்சிட்டு போங்க. நல்ல விளையாட்டுக்காரன் தான், நாங்கள் கமிட்டி ஏற்றுக்கிறோம். நல்ல அருமையான மாடு. என்ன பண்ணுறது, இன்னைக்கு அப்படி பண்ணிருச்சு. அண்ணே நீங்கள் அப்படியே வாங்கண்ணே, உங்களை பார்த்தா வரும். வாங்க, நீங்கள் வாங்க, உங்களை பார்த்தா வரும். நீங்கள் கூப்பிட்டா வந்துடும். போய் நீங்கள் கூப்பிடுங்கண்ணே, நீங்கள் கூப்பிட்டா வந்துடும்ண்ணே. அண்ணே நீங்கள் வாங்க, அப்படி தொட்டு கும்பிட்டு போங்க. நீங்கள் கூப்பிட்டாலே உங்கள்ட்ட வந்துடும். அவனு வாடா வாடா செல்ல வாடா செல்ல தான் சொல்கிறேன், வரணும்ல. எப்படி வீரர்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கப்பா, எச்சரிக்கையா இருங்கப்பா. உனக்கு என்னடா பிரச்சனை இப்போ? இந்த அந்த அம்மாட்ட வந்து கேளுங்க, உங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்க. ஏற்கனவே அவங்க உங்களுக்காக கால் மணி நேரம் வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்களாம் கால் மணி நேரம் வாங்கி கொடுத்தாங்க. தம்பி மாட்டை வெளியே பிடிப்பா. ஆ ரைட்டு, அப்படியே இழுப்பா, மாட்டை இழுங்க தம்பி, மாட்டை இழுங்க. நான் அவன் அந்த மாட்டை விட மாட்டேங்கிறாங்க.
நீங்க மாட்டு ஓட அந்த சைடு ஃப்ரண்ட்ல போங்க. அவர் ஃப்ரண்ட்ல போனா வந்துடும். காலில் ஏதோ மாட்டு இருக்கு.
ஹலோ ஹலோ தம்பி, ஹலோ ஹலோ. ஆ மாடு போயிடுச்சுப்பா. அப்பா சாமி, வாங்கப்பா வாங்கப்பா. எந்த ஊர் மாடு? ஆவணியாபுரம் வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடியா? ஒரு வெள்ளிக்காசு. எஸ்பி சுகன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. ஆவணியாபுரம் வெள்ளக்கல் முனியாண்டி காலா கோயில் காலா ஒரு வெள்ளிக்காசு. அருமை அருமை. ரோசாப்பு, அட ரோசாப்பு குலுங்குதப்பா, ரோசாப்பு குலுங்குது. அருமை. அச்சடா அச்சடா அச்சடா, சூப்பர். அடேங்கப்பா, என்ன வண்டி சாட்டாகி போன மாதிரி போகுது. முடா இருப்பா. சரி மேடம், ஒரு மாடு வந்துருச்சு. இதை அண்ணா மேம் சார், சரி சார்.
இந்த ஒரு மாடோட முடிச்சுக்குங்க சரவணன் சார். இந்த ஒரு மாடோட முடிச்சுக்குங்க. இந்த ஒரு மாடோட முடிச்சு.
அண்ணே கதவை திறக்காதீங்க.
இதுதான் இறுதி மாடு இந்த சுற்றுக்கு.
ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு. வேலை மாலை வழங்க ஒரு வெள்ளிக்காசு. ஏப்பா எல்லாரும் அடுத்த அடுத்த செட் வாங்க.
இப்ப மாடுபிடி வீரர்கள் வந்து 110 110.
தம்பி 110 கையை தூக்கு.
நீ மாத்திரம் வந்து இப்ப அடுத்த ரவுண்டுக்கு வருவப்பா.
110 கையை தூக்கு.
அதே போல மாடுபிடி வீரர்களுக்கு அவ்வளவுத்துக்கும் நினைவு பரிசு இருக்கு, வாங்கிக்கிறங்க.
இங்க வா, இங்க வா தம்பி, நீங்களே வெளியே போங்க தம்பி. 110 மட்டும் வா.
நினைவு பரிசு இருக்கு, எல்லா பேரும் இங்கிட்டு வாங்கப்பா.
இதே போல முதல் ரவுண்ட்ல 68, 65, 55, 50, 70 இந்த 5 மாட்டுப்பிடி வீரர்கள் இருந்தாங்கன்னா நீங்க அடுத்த ரவுண்ட்ல வந்து இணைஞ்சுக்கலாம். இல்லை, முதல்ல மொமெண்ட்டை கொடுத்துருங்க கலெக்டர் வச்சு. சார் சார் ப்ளீஸ் வாங்க.
ஏப்பா இந்த மேடையில் ஏன் எத்தனை பேர் திருப்பி ஏறிட்டீங்க? ஒரு ஐயா வைக்கிறாங்க. சார் சார் நீங்கள் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க சார்.
சொல்லியாச்சு.